தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். கிடியா நகரத்தில் புதிய நிகழ்ச்சி கலை மையம் அறிமுகம். புதிய வீட்டு பணியாளர்களின் டிஜிட்டல் வேலெட்டுக்கு முதலாளிகள் மட்டுமே சம்பளத்தை மாற்ற முடியும் என்று முசனெட் தெளிவுபடுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஹஜ் பருவத்தில் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் மருத்துவ சேவைகளை வழங்கியுள்ளது. சவுதி அரேபியா முதல் டி செல்களை உற்பத்தி செய்வதன் மூலம் புற்றுநோய் சிகிச்சை செலவை குறைக்கும் நோக்கத்தில் உள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தளங்களுக்கான புவியியல் ஆய்வு திட்டத்தை தொடங்கியுள்ள சவுதி அரேபியா. விரிவான செய்திகள். கிடியா இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி ஒவ்வொரு ஆண்டும் எட்டு லட்சம் வருகைகளை பெறும் வகையில் கிடியா நகரத்தில் முதல் கலாச்சார சொத்தாக ஒரு நிகழ்ச்சி கலை மையத்தை அறிமுகம் செய்வதாக அறிவித்துள்ளது. இந்த மையம் உலகின் முதல் மல்டியூஸ் கேமிங் மற்றும் ஸ்போர்ட்ஸ் மாவட்டம், Prince Mohammed bin Salman stadium, motor sport track, dragon ball theme park மற்றும் சவுதி அரேபியாவின் முதல் நீர் தீம் பூங்காவான அக்வா அரேபியா ஆகியவற்றை உள்ளடக்கியது. சவுதி அரேபியாவின் கலாச்சார நிலப்பரப்பை உயர்த்தி படைப்பாற்றல் மற்றும் புதுமைகளின் மையமாக கிடியா நகரம் இருக்கும் என அப்துல்லா அல் தாவூத், கிடியா முதலீட்டு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் தெரிவித்தார். நவீன வடிவமைப்பு, தொழில்நுட்பம் மற்றும் திறமையை வளர்ப்பதன் மூலம் இந்த மையம் ஒவ்வொரு ஆண்டும் இருநூற்று அறுபதற்கும் மேற்பட்ட நிகழ்வுகளை வழங்குகிறது. இந்த கலை மையம் நூற்றுக்கும் மேற்பட்ட படைப்பு மற்றும் கலாச்சார துறைகளில் ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மையம் கலைக்கூடங்கள் மற்றும் பசுமையான இடங்கள் மூலம் கலாச்சார அனுபவத்தை மேம்படுத்தும். மையத்தின் தனித்துவமான கட்டிடக்கலை குடிமை அடையாளத்தை குறிக்கிறது. மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் உள்ள முசானட் தளமானது ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வீட்டு பணியாளர்கள் தங்கள் டிஜிட்டல் வேலெட்டில் தங்கள் சம்பளத்தை டெபாசிட் செய்யப்படும் என்றும் ஒவ்வொரு ஹிஜ்ரி ஆண்டின் முடிவிலும் முதலாளிகள் மட்டுமே சம்பளத்தை மாற்ற முடியும் என வலியுறுத்தியுள்ளது. வீட்டு பணியாளருக்கு வதிவிட அனுமதி வழங்கிய பின்னர் மற்றும் ஆவண நடைமுறைகளை முடித்த பிறகு சம்பளத்தை டிஜிட்டல் பரிமாற்றம் செய்யப்படலாம். டிஜிட்டல் முறையில் இணைக்கப்பட்ட தொழிலாளர் தரவு காரணமாக முதலாளியின் மனைவிகள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் அவர்கள் சார்பாக சம்பளத்தை மாற்ற முடியாது. புதிய சேவையானது முன்கூட்டியே சம்பளம், பகுதி அளவிலான கொடுப்பனவுகள் மற்றும் சம்பள கழிவுகளை தொழிலாளர்களின் டிஜிட்டல் வேலெட்டுகளுக்கு மாற்றுவதற்கும் பணப்பரிவர்த்தனைகளை குறைப்பதற்கும் பணிச்சூழலை மேம்படுத்துவதற்கும் விரைவான, எளிதான மற்றும் நம்பகமான சம்பள கொடுப்பனவுகளை எளிதாக்குவதற்கும் அனுமதிக்கிறது. பணியாளர் ஊதிய பாதுகாப்பு திட்டத்திற்கு கடமைப்பட்டிருப்பதால் அவர்கள் வங்கிகள் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட சேனல்கள் மூலம் சம்பளத்தை மாற்றலாம். இல்லையெனில் அவர்கள் ஊதியத்தை பணமாகவோ அல்லது காசாலையாகவோ செலுத்தலாம். மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் ஆட்சேர்ப்பை மேம்படுத்துதல், தகராறுகளை தீர்ப்பது மற்றும் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு வீட்டுச் சேவைகள் மற்றும் வீட்டு வேலை திட்டங்களுக்கான இணையதளமான முசான் தளத்தை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அறிமுகப்படுத்தியது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஹஜ் பயணத்தின் போது ஒன்று புள்ளி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கு மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டதாகவும், ஆனால் ஆயிரத்து முன்னூற்றோரு பேர் வெப்ப தாக்கத்தினால் இறந்ததாகவும், பாதிக்கப்பட்டவர்களில் எண்பத்து மூன்று சதவீதம் பேர் அங்கீகரிக்கப்படாத பயணிகள் என்றும் சவுதியின் சுகாதார அமைச்சர் ஃபகத் அல் ஜலாஜல் தெரிவித்தார். ஹஜ்ஜின் போது அமைச்சகத்தின் சுகாதார மேலாண்மை திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. சுகாதார அமைப்பு மற்றும் பாதுகாப்பு படைகளின் ஒருங்கிணைந்த முயற்சிகள் மூலம் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் தடுப்பு சேவைகளை வழங்கியது. ஹஜ் அனுமதி இல்லாத பயணிகள் ஒரு லட்சத்து நாற்பத்தோராயிரம் உட்பட சுகாதார அமைப்பு நான்கு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் சிறப்பு சிகிச்சை சேவைகளை வழங்கியது. சவுதி சுகாதார அதிகாரிகள் வெப்ப அழுத்தத்தின் ஆபத்துகள் மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் இந்த ஆண்டு ஏராளமான வெப்ப பக்கவாத வழக்குகளை நிவர்த்தி செய்துள்ளது. தனிப்பட்ட தகவல்கள் இல்லாததால் ஆரம்பத்தில் சிரமங்கள் ஏற்பட்ட போதிலும் அறிக்கைகள் தொகுக்கப்பட்டு குடும்பங்களுக்கு அறிவிக்கப்பட்டு இறந்த உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அமைச்சர் உறுதிப்படுத்தினார். முப்பதாயிரம் ஆம்புலன்ஸ் சேவைகள் மற்றும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்து ஐநூறு படுக்கைகள் மற்றும் அறைகளை வழங்கியது. திறந்த இதய அறுவை சிகிச்சை, இதய வடிகுழாய், டயாலிசிஸ் மற்றும் அவசர சிகிச்சை உட்பட பயணிகளுக்கு இலவச சுகாதார சேவைகளை நாடு முழுவதும் வழங்கியுள்ளது. கிங் ஃபைசல் ஸ்பெஷாலிஸ்ட் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் கார்டி செல்களை உருவாக்கியுள்ளது. இது புற்றுநோய் சிகிச்சை செலவை ஒரு வழக்குக்கு ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ரியாலில் இருந்து இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரியாலாக குறைக்க பங்களிக்கும். இதன் மூலம் அனைத்து செலவையும் தவிர்த்து பதினான்கு நாட்களுக்கு மிகாமல் நோயாளிகளுக்கு சிகிச்சை பெற உதவும். ரியாத்தில் நடைபெற்ற மேம்பட்ட சிகிச்சை மன்றத்தின் தொடக்க அமர்வின் போது டி செல் மற்றும் மரபணு சிகிச்சை ஆராய்ச்சியில் குறிப்பிடத்தக்க சாதனையை அறிவித்தது. கே எஃப் எஸ் எச் மற்றும் ஆர் சியின் சிறப்பு சுகாதார நிலை டி செல் உற்பத்தியால் பலப்படுத்தப்பட்டது. இதற்கு முன்னர் லாஜிஸ்டிக்கல் சவால்கள் மற்றும் விநியோக சங்கிலி சீர்குலைவுகள் காரணமாக உற்பத்தி காலம் இருபத்தொன்று முதல் இருபத்தி எட்டு நாட்கள் வரை இருந்தது. K F S H and R C ஆனது டி செல்களுக்கான உள் உற்பத்தி மையத்தை நிறுவியுள்ளது. மேம்பட்ட உயிர் இயக்கங்கள் மற்றும் செயலாக்க அலகுகளை பயன்படுத்துகிறது. செல் உற்பத்தி கொள்கைகள் மற்றும் நுட்பங்கள் குறித்த பணியாளர்களுக்கு விரிவான பயிற்சி திட்டங்களை செயல்படுத்தி இந்த செல்கள் நோயாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனைகளை வழங்கப்படும். இந்த செல்கள் நோயாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனைகளுக்காக வழங்கப்படும். டி லிம்போசைட் மற்றும் தைமோசைட் எனும் அழைக்கப்படும் டி செல்கள் ஒரு வகை வெள்ளை ரத்த அணுக்கள். நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒரு பகுதியான இது உடலை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கின்றன மற்றும் புற்றுநோயை எதிர்த்து போராட உதவுகிறது. கார் டி செல் சிகிச்சை ஒரு உயிரணு அடிப்படையிலான மரபணு சிகிச்சை. கார் டி செல் சிகிச்சை ஒரு உயிரணு அடிப்படையிலான மரபணு சிகிச்சை. ஏனெனில் டி செல் மரபணுக்களை புற்றுநோயை தாக்குவதற்கு மாற்றுகிறது. டி செல் சிகிச்சை என்பது புற்றுநோய் சிகிச்சை முறையாகும். இதனால் புற்றுநோய் செல்களை அடையாளம் கண்டு அழிக்க முடியும். இந்த புதுமையான அணுகுமுறை கிங் ஃபைசல் ஸ்பெஷாலிஸ்ட் மருத்துவமனை அண்ட் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலோபாயத்தின் ஒரு பகுதியாகும். இது சுகாதார தரத்தை மேம்படுத்தி அனைத்து நோயாளிகளுக்கும் சிறந்த சுகாதார சேவையை வழங்குவதை உறுதி செய்கிறது. K F S H and R C இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிராண்ட் பைனான்ஸ் அறிக்கைகளின்படி K F S H and R C மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவில் முதலிடத்திலும் உலக அளவில் இருபதாவது இடத்திலும் கிங்டம் மற்றும் மத்திய கிழக்கில் மிகவும் மதிப்புமிக்க சுகாதார பிராண்டிலும் உள்ளது.
சவுதி அரேபியாவின் எரிசக்தி அமைச்சர் இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சல்மான் சவுதி அரேபியாவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தளங்களுக்கான புவியியல் ஆய்வு திட்டத்தை தொடங்கினார். சவுதி நிறுவனங்களுக்கு ஆயிரத்து இருநூறு சூரிய மற்றும் காற்றாலை மின் நிலையங்களை நிறுவ ஒப்பந்தங்களை வழங்கப்பட்டது. இத்திட்டம் நியமிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களில் அதிக துல்லியம் மற்றும் செயல்திறனை உறுதி செய்து திட்டத்தை செயல்படுத்த விரிவான தரவை வழங்க நிலையங்களை நிறுவும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கான அளவீட்டு தரவை கண்காணிப்பதற்கும் பகுப்பாய்வு செய்வதற்கும் ஒரு தளத்தை உருவாக்கி தரவு சேகரிப்புக்கு மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் உலகளாவிய நடைமுறைகளை பயன்படுத்த அமைச்சர் திட்டமிட்டுள்ளார். இது நில ஒதுக்கீட்டை விரைவுபடுத்துகிறது, காத்திருப்பு காலங்களை நீக்குகிறது. மேலும் இந்த திட்டங்களின் வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டில் பங்கு பெற முதலீட்டாளர்களை ஊக்குவிக்கிறது. இளவரசர் அப்துல் அஜீஸ் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிக்கான நாட்டின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் ஐம்பது சதவீதம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கலவை இலக்குகளை அடைவதற்கும் திரவ எரிபொருளை சார்ந்திருப்பதை குறைப்பதன் மூலம் திரவ எரிபொருள் இடப்பெயர்ச்சி திட்டத்தின் இலக்குகளை அடைவதற்கும் இந்த திட்டம் முதன்மையாக பங்களிக்கும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி நான்கு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் நாற்பத்தி நான்கு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் நாற்பத்தோரு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஐந்து ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்து மூன்றாயிரத்திற்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.